NextGen நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஆவலாக, அதாவது எதிர்பார்ப்புகள் என்ன நடக்க போகுது, எப்படி இருக்க போகுது, வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படுமா, என்னென்ன விஷயங்கள்லாம் நம்மளுடைய லைஃப்பில் சேஞ்சஸ் ஆகும் அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணுற சனி பகவான் இந்த வருடம் பெயர்ச்சி ஆகிறாரே. ஸோ இந்த sani peyarchi மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு நடைபெறுகின்ற இந்த சனி பெயர்ச்சியானது 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன விஷயங்களில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்களையும் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்லணும்னா கவனங்கிற விஷயத்தையும் சனி பகவான் கொடுக்க போகிறார் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி இந்த சனி பகவான்னா யார், இந்த சனி பகவானுடைய இயல்பான செயல்பாடுகள் என்ன, சனி பகவான் எல்லாரையுமே தண்டிச்சிருவாரா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ நேயர்களே, நான் என்ன சொல்ல வரேன்னா ஒரு விஷயம் நல்லா கேட்டுக்கோங்க. இன்ட்ரோடேஷன் வீடியோங்கிறது எதுனா, எதுக்காண்டி போடுறோம்னா, எல்லாருமே சனி பகவானை தவறாக புரிந்து கொண்டு சனி பெயர்ச்சினாலே பயத்தையும் பிரச்சனையும் வருங்கிற எண்ணத்தில் நீங்கள் இருக்கக்கூடாது என்கிறதுக்காக தான் இன்ட்ரோடேஷன் வீடியோ. ஸோ இந்த இன்ட்ரோடேஷன் வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கனாலே உங்கள் ராசிக்கான பலன்கள் கேட்கும்போது உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குங்கிறக்காண்டி தான் நம்ம இன்ட்ரோடேஷன் வீடியோவை கொடுக்குறோம். ஸோ அதனால் மறக்காமல் பொறுமையாக வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ கிட்டத்தட்ட எத்தனை நிமிஷம் இருக்க போகுது, அதிகபட்சம் ஒரு ராசிக்கு நம்ம போட்டோம் அப்படின்னா ஒரு 15 நிமிடங்கள் 12 நிமிடங்கள் இருக்குது. 12 நிமிடங்கள் நீங்கள் ஒதுக்கிறதுனால, ஒதுக்கி பொறுமையாக நீங்கள் கேட்குறனால உங்களுடைய வாழ்க்கையில் குறைஞ்சது ஒரு 15% இல்லை 20% ஒரு மாற்றம் வருதுன்னா பார்க்காம இருக்கக்கூடாதுல்ல. ஸோ அப்போ மாற்றம் வருங்கிற நம்பிக்கையை நான் கொடுக்குறேன். நீங்கள் கட்டாயமாக வீடியோ முழுமையாக பாருங்கள் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். ஸோ இந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா நவகிரகங்கள் அப்படின்னு கருதப்படுகின்ற 7 கிரகங்கள், 2 கிரகங்கள் நம்ம வந்து 9 கிரகங்களை எடுத்துட்டாலுமே 7 கிரகங்கள் தான் கிரகங்கள், 2 கிரகங்கள் நிழல் கிரகங்கள், ராகுவும் கேதுவும் ஒரு சாயா கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? ஸோ இந்த 7 கிரகங்களில் தன்னுடைய அனைத்து விதமான செயல்பாடுகளையும் முழுமையாக நேர்மையாக பர்ஃபெக்டாக நடத்தக்கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். அதனால தான் காலபுருஷன் ராசிக்கு அவரை 10ஆம் இடத்துல ஃபஸ்ட்டு உட்கார வச்சுருக்காங்க. மகர ராசியில் சனி பகவான் வந்து ஃபஸ்ட்டு இருக்கார், ரெண்டாவது தான் கும்பராசிக்கு போகிறாரு, கும்பராசியும் இருக்கார். ஓகேவா? அப்போ 10க்கும் 11, இந்த 10ஆம் இடங்கிறது நம்மளுடைய கர்மஸ்தானத்தை குறிப்பது. ஒவ்வொரு மனிதனுடைய கர்மா சம்பந்தப்பட்ட முன்னால் செய்த வினைகள், இப்பொழுது நடந்து செயல்படுத்தக்கூடிய வினைகளை பர்ஃபெக்டாக ஃபில்டர் பண்ணி அவங்களுக்கு நல்ல விதமான மாற்றங்களையோ அல்லது அவர்கள் செய்த தீய வினைகளுக்குரிய தண்டனையை கொடுக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். ஸோ சனி பகவான் வந்து அந்தளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான விஷயங்களை ஃபில்டர் பண்ணி தான் செய்வார். ஸோ அப்போ சனி பகவான் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசி கடக்கும்போது நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருந்தோம்னா நமக்கு பிரச்சனை வராது. அவர் ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, எந்த பயிற்சியாக கூட இருக்கட்டுமே, நம்ம என்னென்ன விஷயங்களை செஞ்சுருக்கணும், அப்படி செஞ்சிருந்தால் நம்மளுக்கு பிரச்சனை வராது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ இல்லை நல்லா முழு மனதோடு ஒருத்தவங்களுக்கு துரோகம் செஞ்சிருந்தீங்கன்னா அந்த துரோகத்தை இந்த உலகம் யாருமே பார்க்கலை, நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம், அந்த உலகம் யாருமே நம்மளை பார்க்காம தான் இருக்காங்க, நம்ம சந்தோஷமாக தான் இருக்கோம் அப்படின்னு நினைக்கிற மனிதனுக்கு கட்டாயமாக என்ன பண்ணுவார், பர்ஃபெக்டாக இந்த சனி பெயர்ச்சியில் ஒரு தண்டனையை கொடுப்பார். ஓகேவா? பெண்களை தன் வசப்படுத்தி பொருளாதார ரீதியாகவோ அல்லது உடல் ரீதியாகவோ ஒரு பாதிப்பை கொடுக்கும் வண்ணம், நான் வந்து ஆண், என்னோடய ஆதிக்கம் அப்படி இருக்கும், நான்லாம் நினச்சா செஞ்சு முடிப்பேன், உன்னை அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெண்களை கொடுமைப்படுத்துகின்ற அது ஆண்களாக இருந்தால் உறுதியாக அவர்களுக்கு பிரச்சனை கொடுப்பார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆண்களை புரிந்து கொள்ளாமல் தன்னுடைய தேவைக்காக பழகிட்டு கஷ்டப்படுத்துகிற பெண்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தண்டனை கொடுப்பார். இதுதான் விஷயம். அதே போல் சிறு குழந்தைகளை தண்டிக்கிறவர்களை கஷ்டப்படுத்துகிறவர்களுக்கு உறுதியாக அந்த சனி பெயர்ச்சியில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வரும். இதுதான் சனி பகவானுடைய ஆதிக்கம். அதை விட்டுட்டு நேர்மையாக உண்மையாக உழைச்சி சாப்பிட்டு, ஓகேவா, யாருக்கும் தீங்கு நினைக்காம தன்னை கஷ்டப்படுத்தினவர்கள் கூட உதவி செய்யும் ஆற்றல் கொண்ட அனைவருமே, அது 12 ராசி நேயர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் நல்ல விதமான, அதாவது சனி பகவான் ஒரு இடத்துக்கு போகிறாருன்னா அவர் என்னென்ன விஷயங்கள்லாம் ரிலீஸ் பண்ணி விடுவார்னு சொல்லி நம்ம வீடியோவில் முழுமையாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த விஷயங்களை அப்படியே பர்ஃபெக்டாக கொடுக்கக்கூடிய செயல்பாடுகளை சனி பகவான் செயல்படுத்த போகிறார். எப்போ? இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு 30க்கு மேலேன்னு வச்சுக்கோங்களேன், 30லேருந்தே உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் இருக்க போகுதுங்கிறது நிதர்சனமான உண்மை. வீடியோ முழுமையாக பாருங்கள், அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க உங்கள் ராசிக்கான வீடியோக்குள்ளே போவோம். துலாம் ராசி நேயர்களுக்கு 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சியானது என்னென்ன விஷயங்களில் முன்னேற்றத்தை சனி பகவான் கொடுக்க போகிறார், நம்மளுடைய துலாம் ராசி நேயர்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் மகிழ்ச்சிகள் கிடைக்கும் போது எந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இங்கே வந்து சனி பகவான் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு விஷயந்தான், சனி பகவானை பார்த்து நம்ம பயப்படவே தேவையில்லை. 12 ராசி நேயர்களுக்குமே பொதுவான விஷயம் என்னென்னா, சனி பகவானை பார்த்து பயப்பட தேவையில்லை. சனி பகவான் என்ன விஷயங்களை உங்களை வந்து கவனமாக இருன்னு சொல்லி நிலைநிறுத்துகிறாரோ அந்த செயல்பாடுகளில் நீங்கள் நீதி தவறாமல் நேர்மை தவறாமல் உறுதியாக கடைபிடிச்சிட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதை தவிர்த்து ஏதாவது விஷயங்களை நம்ம தவறு செய்யும் போது தான் சனி பகவான் நம்மளை வச்சு செய்வார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ அதுக்கேற்றவாறு இந்த வருடம் ஏற்படுகின்ற சனி பெயர்ச்சி நம்மளுடைய துலாம் ராசினர்களுக்கு எத்தனாம் இடத்துக்கு சனி செல்கிறார், சனி பகவான் இந்த இடத்துக்கு சென்று என்னென்ன மாற்றங்களை கொடுக்கிறார் என்று பார்ப்போம். அதாவது உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் அமர்ந்திருந்த சனி பகவான், கும்பராசியில் அமர்ந்திருந்த சனி பகவான் தற்போது உங்கள் ராசிக்கு 6ஆம் வீடான மீன ராசியை நோக்கி பயணிக்கிறார். அப்போ மீன ராசி 6ஆம் வீட்டுக்கு சனி பகவான் போவது வந்து பார்த்திங்கன்னா ரோக சனி அப்படிம்போம், ரோக சனி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ரோக சனியில் செல்கிற சனி பகவான் என்னென்ன விஷயங்களில் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கார் அப்படிங்கும்போது, சனி பகவான் 6ல் போவதுங்கிறது ஒரு பெரிய தாக்கம், பிரச்சனை, பயம் அப்படிங்கிறதெல்லாம் யாரும் எடுத்துக்கிறாதீங்க. ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. சனி பகவான் செல்லும் அமர்ந்த இடத்தை விட அவர் எந்தெந்த இடத்தெல்லாம் பார்க்காரோ அந்த விஷயங்களை நீங்கள் கவனம் செலுத்தணும், உறுதியாக கவனம் செலுத்தணும். சரியா? சரி, இப்போ இந்த 2.5 வருஷங்களில் நீங்கள் பட்ட கஷ்டங்களில் எந்த கஷ்டம் பெருசாக இருக்கும் அப்படின்னா, உறுதியாக ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேன். கடந்த காலங்களில் இந்த 2.5 வருஷத்தில் உங்களை புரிந்து ரொம்ப ரொம்ப புரிஞ்ச நபர்கள் எல்லாமே புரியாமல் போயிருப்பாங்க. ரொம்ப பர்ஃபெக்டான ஃப்ரெண்டியா, ரொம்ப பல வருஷம் என் ஃப்ரெண்டு என்னை 2.5 வருஷத்துக்குள்ளே என்னை வச்சு செஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லி வார்த்தையை பயன்படுத்தியிருப்பீங்க. என்னுடைய மனைவி என்னை ரொம்ப நேசித்தா, இப்போ எனக்கும் என் மனைவிக்கும் உறவுங்கிற பந்தம் இல்லை அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். என்னுடைய கணவர் என்னை விட்டு போயிட்டார், நானும் அவரை ரொம்ப கேரிங்காக பார்த்தேன், என்னை புரிஞ்சுக்கல அப்படிங்கிற வார்த்தைகள் பெண்கள் உபயோகப்படுத்தியிருக்கலாம். அதே போல் பெண்களில் காதல் பண்ணவங்க இந்த 2.5 வருஷத்தில் காதலில் மாட்டிக்கிட்டு முடித்தவங்க தான் அதிகம். காதல் பண்ணதில் பாதி காதல் ஃபெயிலியர். துலாம் ராசிக்கு பாதி காதல் ஃபெயிலியராக தான் கண்டிப்பாக நடந்திருக்கும். ஏன்னா உங்களை அப்படியே தேவைக்கு பயன்படுத்திட்டு உங்களுடைய காதலனோ அல்லது உங்கள் காதலியோ மிஸ்யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது கிரகத்துடைய விஷயம். அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா லாபம்னா என்ன அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடிய தன்மைகள் கடந்த காலங்களில் நடந்திருக்கும். ஸோ இப்போ என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கும்போது, இந்த 2.5 வருஷமும் உங்களை புரிந்து கொண்ட உண்மையான நண்பர்கள் உங்கள் கூட இனிமேல் பயணிப்பாங்க. உங்களை உண்மையாக நேசிக்கிற உங்களுடைய மனைவி அல்லது உங்களுடைய கணவர் விட்டு விலகியிருந்தாலும் மறுபடியும் சேர்வதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை ஏற்படும். குடும்ப ஒற்றுமை ஏற்பட்டு மகிழ்ச்சியான சூழ்நிலையை நோக்கி பயணிப்பீங்க. குழந்தை பாக்கியத்தில் உள்ள தடை விலகி குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம், ஆண் குழந்தை கிடைப்பதற்கான அற்புதமான சூழ்நிலைகள் துலாம் ராசிக்கு ஏற்பட போகிறது. உறுதியாக ஆண் குழந்தை கிட்டத்தட்ட ஒரு 80% சொல்ல முடியும். இந்த சனி பயிற்சி காலங்களில், ராகு கேது பயிற்சி காலங்களில், இந்த 2025 துலாம் ராசிக்கு உறுதியாக ஆண் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. ஓகேவா? அதுக்கான பெண் குழந்தை கிடைக்காதான்னு சொல்ல நினைக்க வேண்டாம். ஆண் குழந்தை பாக்கியம் அதிகமாக இருக்கிறது. சுய ஜாதகத்தையும் நம்ம செக் பண்ணிட்டோம்னா ஆண் குழந்தை தானா அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியும். ஓகேவா? ஸோ இது கிரகங்கள் அடிப்படையில் தான் நம்ம எடுக்கிறோம், நம்ம ஒன்றும் ஸ்கேன் பண்ணி எடுக்கல. ஓகேவா? கிரகங்கள் ரீதியாக ஆண் குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குழந்தை பாக்கியம் உறுதியாக உண்டு. அதுக்கடுத்தபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பல நாட்களாக வராத பணங்கள் இனிமேல் வரும். பணப்பழக்கங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பண தட்டுப்பாடெல்லாம் இல்லாமல் நீங்கள் நிம்மதியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்புகள் உண்டு. குடும்ப ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு துலாம் ராசினர்கள்லாம் எத்தனை பேர்லாம் தனிமையில் இருக்கீங்களோ இனிமேல் குடும்பத்துடன் ஐக்கியமாகி சந்தோஷங்களை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா காதலில் வெற்றி உண்டு. காதலில் ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். இனிமே வரப்போகிற காதல் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அதே போல் காதலர்கள் ரெண்டு பேருமே பிரிஞ்சிருக்கீங்கன்னா இனிமேல் புரிதலுடன் புரிந்து கொண்டு மறுபடியும் பேசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆடம்பர பொருட்களை வாங்கி அதன் மூலமாக மகிழ்ச்சி அடையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உறுதியாக இருக்கும். உங்களுடைய நேர்மை இனிமே மதிப்பளிக்கக்கூடிய செயல்பாடாக இருக்கும். உண்மையாக உழைச்சி நேர்மையாக இருந்த எனக்கு இவ்வளோ நாளாக ஒரு மதிப்பே கிடைக்கல நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா இனிமேல் உங்களுடைய நேர்மைக்கான ஒரு மதிப்பு கிடைக்கும். பாதுகாப்பு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஒரு பொக்கிஷமான சூழ்நிலை உண்டு. திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக துலாம் ராசியர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் ஏற்பட போகிறது. நட்புகள் மூலமாக ஒரு மகிழ்ச்சிகள் ஏற்படும். புதிய புதிய நட்புகள் வரும். ஸோ அந்த நட்புகள் மூலமாக உங்களுக்கு நல்ல விதமான முன்னேற்றமான சூழ்நிலைகள் உண்டு. வெளிநாடு சென்று உங்களுடைய திறமையை நீங்கள் நிலைநாட்டுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். யாரெல்லாம் வெளிநாடு பயணம் மேற்கொள்ளணும்னு ஆசைப்பட்டீங்களோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளலாம். அதே போல் இந்த சனி பெயர்ச்சி காலங்களில் என்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஸோ கவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக இருக்கணும். நைட் நேரத்தில் ட்ராவல் பண்ணும்போது கவனமாக இருக்கணும். ஒரு வெளியூரோ இல்லை வெளி மாநிலங்களோ போகிறீங்க இல்லை வெளிநாடோ போகிறீங்கன்னா அந்த பயணத்துக்குரிய விஷயங்களை ப்ராப்பராக எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. அவசரப்பட்டு போய், அதாவது வேகமாக ஓடி போய் ஃபைனல் ஸ்டேஜில் போய் போராடாதீங்க. ஸோ முதலே ப்ரிப்பராக டிக்கெட்லேருந்து எல்லா விஷயத்தையும் ப்ராப்பராக எடுத்து வச்சுட்டு முன்பதிவு செஞ்சுட்டு போனீங்கன்னா நிம்மதியாக போய் இறங்குவீங்க. அதை விட்டுட்டு போய் புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது, இல்லை புக் பண்ண ரிசிப்டை எடுக்காமல் செல்லில் காட்டிடுவோம் அப்படின்னு நினச்சி போகிறதெல்லாம் கட்டாயமாக செய்யாதீங்க. அப்படி செஞ்சீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பதட்டம் ஏற்படும். நீங்கள் ஒரு சின்ன சிக்கலை சந்திக்க வாய்ப்பு உண்டு. ஸோ மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. இளைய சகோதர சகோதரிகளிடம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்க விஷயங்களையும் கவனமாக இருங்க. அவங்களுடைய செயல்பாடுகளையும் உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வராமல் நீங்கள் பாதுகாத்துக்கோங்க. உங்களுடைய இளைய சகோதரன் சகோதரிகள் யார் கூட பழகுறாங்க, என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு தேவையில்லாத பிரச்சனை மாட்டிக்க விடக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுடைய ஃபுல் விஷயத்தையும் அப்சர்வ் பண்ணி அவங்களுக்கு முடிஞ்ச அளவு அட்வைஸ் பண்ணி அவங்கள வழி நடத்துங்க.
இல்லைன்னா அவங்க ஏதாவது பிரச்சனைகளை ஜூன் மாதத்துக்குள் மாட்டிக்கொள்ள வாய்ப்பு உண்டு. தேவையில்லாத ஒரு இடத்துல போய் மாட்டுக்குள்ள சூழ்நிலைகள் ஏற்பட்டுரும் அப்படிங்கிறது உண்மை. ஸோ அதே போல் உங்களுடைய முயற்சி சம்மந்தப்பட்ட விஷயங்களுமே ஜூன் மாதத்துக்கு மேலே புதிய முயற்சிகள் எடுங்க, வெற்றிகள் கிடைக்கும், மகிழ்ச்சிகள் கிடைக்கும், அதன் மூலமாக லாபங்கள் கிடைக்கும் என்பது கிரக ரீதியான உண்மை. உங்களுடைய கற்பனை ஆற்றல் இனிமே சூப்பராக இருக்கும். அப்படியே அப்சர்வ் பண்ணி செயல்படுத்துவீங்க. இந்த காலகட்டங்களில் துலாம் ராசி நேயர்கள் வண்டி வாகனங்களை மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக போகணும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்கும்போது கொஞ்சம் யோசித்து வாங்கணும். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய முழு செயல்பாடுகளுமே யார்ட்டையும் சொல்லாதீங்க. நீங்களுமே எக்காரணம் கொண்டும் உங்களுடைய உண்மையான தன்மைகளை வெளிப்படையாக பேசுவதை நிறுத்திக்கணும். அப்படியே உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடித்தமான உங்களை உயிர்க்குயிராக உண்மையாக நேசிக்கிற உங்களுடைய தாய் தந்தையை தவிர உங்கள் உடன் பிறந்த மிக முக்கியமான உண்மையானவர்களை தவிர யார்ட்டையும் சொல்லாதீங்க. நீங்கள் தாய் தந்தைகிட்ட உங்களுடைய கஷ்டங்களையோ நஷ்டங்களையோ சொல்லி அவங்ககிட்ட ஒரு சின்ன கருத்துக்கள் கேட்டு வெற்றி பெறலாம் தவிர எந்த காரணத்தை கொண்டும் உங்களுடைய ரகசியங்களை வெளிப்படையாக பேசக்கூடாது. பேசுவது மூலமாக சில அழுத்தங்களையும் சில பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் கிரகங்கள் உங்களுக்கு கொடுத்துடும் என்பது உண்மை. ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் சனி பெயர்ச்சி ஏற்படும் காலகட்டங்களில் நீங்கள் என்ன வழிபாடு செய்யணும், என்ன வழிபாடு செஞ்சால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை பக்கத்தில் உள்ள சோழவந்தானில் காஞ்சி மகாமுனி சனி பகவான் என்ற சனி பகவான் இருக்கார். சோழவந்தான் வந்து பார்த்திங்கன்னா மதுரையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 27 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ அங்கே போய் நீங்கள் சனீஸ்வர பகவானை போய் வழிபாடு செய்யுங்க. சனீஸ்வர பகவானை கரெக்டாக ஒன்று சனி பயிற்சியப்போ வழிபாடு செய்யுங்க, அல்லது ஒரு 2.5 வருஷத்தில் வருஷத்துக்கு ஒரு முறை அல்லது 2 முறையாவது நீங்கள் வழிபாடு செய்யும்போது துலாம் ராசி நேயர்கள் நான் சொன்ன வழிபாடை கரெக்டாக பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணும்போது வெற்றிகளும் மகிழ்ச்சிகளும் அனைத்து விதமான சகல சௌபாக்கியங்களும் சனி பகவான் கொடுத்து ஒற்றுமைகளையும் அதிகமான சுப நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடிய செயல்பாடாக உங்களுக்கு நடத்தி கொடுப்பார் என்பதை கூறிக்கொள்கிறேன். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுவது நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.